நம்ம சிங்கார சென்னையில இந்த மாதிரி Breakfast combo எல்லாமே கிடைக்குதா? அட ஆமாங்க. ரீசெண்ட் டேஸ்ல நான் சென்னைக்கு போயிருந்தப்ப பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலான்னு இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலே இருக்கிற 100 அடி ரோட ஒட்டியே இருக்கிற இந்த பாலாஜி கெஃபேக்கு தாங்க போயிருந்தேன். ஹோட்டலுக்குள்ள போனதும் பாத்தீங்கன்னா ஹோட்டல் நீட்டா ஸ்பேசியஸா தான் இருக்கு. இந்த ஹோட்டல்ல பார்த்தா ஒவ்வொரு டேபிளுக்கும் ஒவ்வொரு ஃபேன் போட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது சென்னையில எந்த அளவுக்கு ஹாட் இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் நம்ம ஆர்டர் பண்ண இந்த Breakfast combo வந்துருச்சுங்க. இந்த பிரேக்ஃபாஸ்ட் காம்போல என்னென்ன கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா, ஒரு உளுந்த வடை, ஒரு இட்லி, வெண்பொங்கல், ஒரு பூரி, ஒரு மசால் தோசை, ரெண்டு விதமான சட்னி, கேசரி, உருளைக்கிழங்கு கிரேவி இதெல்லாமே கொடுத்திருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த உளுந்த வடை சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு, நல்லா சாஃப்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பூரிய சட்னி கூட தொட்டு சாப்பிட அற்புதமா இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட் இந்த மசால் தோசை ஓபன் பண்ணி கிழங்கோட இந்த சாம்பாரை டிப் பண்ணி சாப்பிட நார்மலான டேஸ்ட்ல தாங்க இருக்கு. இவங்க கொடுத்திருக்க இட்லி வெண்பொங்கல் எல்லாம் சாப்பிட சூப்பரா இருந்துச்சுங்க. அடுத்தது இந்த கேசரி ஃப்ரெஷ்ஷா சூப்பரா இருந்துச்சு சாப்பிட. கடைசி இந்த காம்போ கூட ஃபில்டர் காஃபி எனக்கு கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க. கைஸ், இந்த Breakfast combo price எவ்வளவு இருக்கும்னு கெஸ் பண்ணி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இந்த ஹோட்டல்ல சாப்பிட்டுருக்கீங்களான்னு சொல்லுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். Thank you so much. Bye guys.